அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் KGM Enterprises பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதிலேயே பார்த்தீங்கன்னா வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வித்தவுட் கோல்டு பர்ச்சேஸ் பிளானில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஏன்னா வித் கோல்டில் நிறைய பேர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆஃபீஸ்க்கு வந்து நேரடியாக அமௌண்ட் கட்டிட்டு கோல்டு காயினை கையோட வாங்கிட்டு போகிறீங்க. அதனால் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் இந்த வித்தவுட் கோல்டில் அதிகமாக ஆர்வம் காட்டுறீங்க. இந்த அமௌண்ட் கம்மியாக கட்ட வேண்டியதாக இருக்குது, எனக்கு நமக்கு இன்கம்லாம் அதே மாதிரி கிடைக்குன்னு சொல்லி இதில் அதிகம் பேர் ஆர்வம் காட்டுறீங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்குறீங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. நம்ம இதில் இதுலேயும் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம், நம்ம ரீசேல் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் கணக்கு, ஓகேங்களா? இல்லைனா நீங்கள் நேரடியாக ஆஃபீஸ் வந்து நீங்கள் கையில் அமௌண்ட் கொடுத்து மறுபடியும் ரீசேல் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். ஸோ நேரடியாக அவ்வளோ லாங்லேருந்து ட்ராவல் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி வந்து அவங்க இந்த இதை மட்டும் கட்டுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? இது என்ன அமௌண்ட்டுன்னு சொல்லி நான் வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். எப்படி இந்த அமௌண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன், சரியா? இதில் வந்து கோல்டெல்லாம் கிடைக்காது, ஓகேங்களா? கோல்டு கிடைக்காது. ஆனால் இந்த அமௌண்ட் மட்டும் நீங்கள் கட்டுவீங்க, உங்களுக்கு Gift இன்கம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி 12 மாதத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இது வந்து தெளிவாக புரியும். இந்த அமௌண்ட் கட்டினா இது கிடைக்கும், இது கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க. ஆனால் மொட்டை மொட்டையாக வந்து புரிஞ்சுக்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாக புரிஞ்சுக்கிறீங்க. அதனால் தெளிவாக இந்த அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களும் தெளிவாகிடுவீங்க, சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். முழுசாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? ஓகேங்க, இப்போது நமக்கு கோல்டு பையிங் ரேட்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? கோல்டு டுடே பையிங் ரேட் நம்ம கம்பெனி சார்ட்டு போட்டுருவாங்க டெய்லி. அதையும் பார்த்துருப்பீங்க எல்லாமே. நானும் வந்து குரூப்பில் எல்லாமே குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். முதல்ல குரூப் லிங்க்கு அனுப்புகிறேன், டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ கம்பெனி சார்ட்லேருந்து தான் நம்ம இந்த கோல்டு ரேட்லாம் எடுக்கிறோம். ஸோ டுடே கோல்டு ரேட் வந்து 7130 ரூபா கோல்டு மட்டும், சரிங்களா? அதேமாதிரி கோல்டு செல்லிங் ப்ரைஸ் 6830 ரூபா செல்லிங் ப்ரைஸ். இது வந்து KGM என்டர்பிரைஸோட பையிங் செல்லிங் ப்ரைஸ், ஓகேங்களா? அதே மாதிரி கம்பெனி KGM என்டர்பிரைசஸில் 150 கிராம் பர் கிராமுக்கு டிஸ்கவுண்ட் தராங்க, ஓகேங்களா? அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த டிஸ்கவுண்ட் தரதுனால இந்த ப்ரைஸ்லாம் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. இதே டிஸ்கவுண்ட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பழைய ப்ரைஸ்க்கே வந்து வந்துடும், ஓகேங்களா? பர் கிராமுக்கு 150 ரூபா டிஸ்கவுண்ட் தந்திருக்காங்க. அதனால் இந்த பையிங் ரேட்டு கூட 150 லெஸ் பண்ணணும். ஸோ நான் கால்குலேட் பண்ணி காட்டவா? ஓகே, நான் வந்து கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ கோல்டு பையிங் ரேட்டு 7130, ஓகேங்களா? ஸோ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, 7130. ஸோ டிஸ்கவுண்ட் எவ்வளோ? மைனஸ் 150 டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஒரு கிராமுக்கு 150 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போது கோல்டு ரேட் எவ்வளோ? 6980 ரூபா, ஓகேங்களா? 6980 ரூபா வந்து நாம் இது பண்ண போகிறோம். இது வந்து கோல்டு ரேட்டு. ஸோ இது கூட நம்ம கோல்டு வித்து பிளான்லேயும் இதே தான். வித்து பிளானில் ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிறது வித்தவுட் பிளான். வித் பிளானில் 75 ரூபா மட்டும் தான் மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து வித்தவுட் பிளான் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். வித்தவுட் பிளானில் 7300 ரூபா கோல்டு ரேட் இருக்குது. 150 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அதனால் கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 6980 ரூபா. சரிங்களா? ஸோ இது கூட நம்ம ஜிஎஸ்டி போடுவோம். ஓகே, ஜிஎஸ்டி எவ்வளோங்க? நம்ம வந்து ஜிஎஸ்டி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மேக்கிங் சார்ஜ் இதுவும் அதுவும் காட்டுறப்பாங்க. ஜிஎஸ்டி எவ்வளோ நமக்கு இந்த KGMல பிடிக்கிறாங்க அப்படின்னா ஜிஎஸ்டி 3%, சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு சொல்லி பில்லு வரும். அதில் வந்து 1.5 1.5 வரும். ஓகேவா? எல்லா கடைகளையும் அது போடுவாங்க. 3% வருதா? இங்கே KGMல மேக்கிங் சார்ஜஸ் சொல்லி 2% போடுறாங்க. சரிங்களா? மேக்கிங் சார்ஜ் 2%, ஆக மொத்தம் 5%. 5% ஜிஎஸ்டி. அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஜிஎஸ்டி 5%, அதாவது பர்சன்டேஜ் போட்டு 5 போடுங்க. 349 ரூபா ஜிஎஸ்டி கட்டணும். அப்போ வந்து எவ்வளோ ஆச்சுங்க? அதாவது 349 ரூபா ஜிஎஸ்டி நம்ம கட்டுறோம். அப்போது ஈக்குவல் போட்டுக்கலாம். ப்ளஸ்ஸு 6980, 6980. ஓகேவா? ஆக மொத்தம் எவ்வளோங்க? ஜிஎஸ்டியோடு சேர்த்து 7329 ரூபா நம்ம கோல்டு ரேட்டு வந்து வாங்கணும். 1 கிராம் கோல்டு வாங்குறோம் அப்படின்னா KGMல 7329 ரூபா ஜிஎஸ்டியோடு சேர்த்து கட்டின்னு வச்சுங்களேன். 1 கிராம் கோல்டு கையில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வாங்கிடுறோம். வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? மறுபடியும் ரீசேல் பண்ணுறோம் கம்பெனிக்கிட்ட. ஸோ நமக்கு வந்து கோல்டு தேவையில்லை, ஓகேங்களா? எனக்கு வந்து வருமானம் தான் தேவைன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வருமானம் தேவை, கோல்டு தேவையில்லை. ஓகேங்களா? அதனால் இங்கே பாருங்கள், இப்போ கோல்டு ரேட் ஜிஎஸ்டியோடு வாங்குகிறோம். மைனஸ் செல்லிங் ரேட் எவ்வளோங்க? அதை போட்டிருப்பேன் சார்ட்டில். செல்லிங் ரேட் எவ்வளோ? டுடே செல்லிங் ரேட் போட்டிருப்பேன் 6830 ரூபா. ஸோ நம்ம பையிங் ரேட்டுக்கு வாங்கி ஐடி போட்டுக்கிறோம். 12 மாதத்துக்கு Gift இன்கமுக்கு எலிஜிபிள் ஆகிக்கிறோம். இப்போது கோல்டை வித்துடுறோம். ஓகேவா? 6830 ரூபா, 6830 ரூபா. ஸோ 499 ரூபா வருது. ஓகேங்களா? ஸோ இந்த அமௌண்ட்டு தான் நமக்கு வித்தவுட் கோல்டில் கலெக்ட் பண்ணுறாங்க. அதாவது கோல்டை நம்ம இந்த ரேட்டுக்கு பை பண்ணிக்கிறோம், நம்ம செல்லிங் ரேட்டுக்கு ரீசேல் பண்ணிடுறோம். கம்பெனிக்கிட்டே வாங்கி அன்றைக்கி எங்கே நீங்கள் போய் விற்றாலும் இந்த ரேட்டுக்கு தான் வாங்குவாங்க. அதை விட கம்மியாக தான் வாங்குறாங்க. வெளிக்கடையிலலாம் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பயுமே நம்ம ஒரு பொருளை வாங்கி அன்றைக்கே விற்றோம், கோல்டெல்லாம் அன்றைக்கே வாங்கி அன்றைக்கே விற்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸுக்கு தான் எடுத்துப்பாங்க. ஸோ நம்ம கம்பெனிலே நம்ம எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது நீங்கள் எதுக்கு வெளியே போயெல்லாம் விற்கிறீங்க? எங்களுக்கு நிறைய பேர் இன்கம்காக இங்கே வந்து கடன் வாங்கிட்டு வந்து அதை போய் வெளியே போய் விற்று சுற்றி சுற்றி அலைஞ்சி நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறையா இழப்புகளை சந்திக்கிறாங்க. ஸோ நாங்களே செல்லிங் ரேட்டுக்கு இந்த ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி சொல்கிறாங்க. சரிங்களா? இதே வெளிக்கடையில் போய் விற்றீங்கனாலும் இதோட கம்மியாக தான் போகும். சரிங்களா? ஆனால் வந்து கம்பெனியே நம்ம எடுத்துக்கிறாங்க. 490 ரூபா வருதா? இதுதான் ஒரு கிராமோட வித்தவுட் கோல்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கம்பெனி நம்ம கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம், அவங்ககிட்டயே வித்துடுறோம். இங்கே பார்த்தீங்களா, ஒரு கிராம் கோல்டு ரேட் வந்து 490 ரூபா போட்டுக்கணும். ஸோ இது இப்படி தான் வந்து வித்தவுட் கோல்டை நம்ம வந்து இது பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம வந்து கட்ட வேண்டிய அமௌண்ட் என்ன? கோல்டை வாங்கி நம்ம ரீசேல் பண்ணிட்டோம். அந்த ரீசேலுக்கு உண்டான மைனஸ் ஆகக்கூடிய தொகையும் ஜிஎஸ்டி தான் நம்ம கட்டுறோம். ஓகேவா? ஏன்னா வந்து ஜிஎஸ்டி எவ்வளோ வந்துச்சிங்க? அதில் போட்டு காட்டவா? எவ்வளோ வந்துச்சு? 6980 ரூபா வந்ததா? 80 ரூபா கோல்டு ரேட் வந்தது டிஸ்கவுண்ட்லாம் போக. ஜிஎஸ்டி எவ்வளோ வந்தது? மைனஸ் 5% போடுங்க, 349. கால்குலேட் பண்ணிக்கலாம், 349. ஓகேவா? இதை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, 349. இது வந்து ஜிஎஸ்டி அமௌண்ட்டு, சரிங்களா? நம்ம கோல்டை ரீசேல் பண்ணுறோம். ஸோ ரீசேல் பண்ணும்போது எவ்வளோ ஆச்சுங்க? ப்ளஸ்ஸு 6980. இதுதான் கோல்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட், ஜிஎஸ்டிலாம் சேர்த்து. ஓகேங்களா? 349 ரூபா. ஸோ இது வந்து நம்ம கோல்டை வாங்கியிருக்கோம், மைனஸ் 6830 ரூபா. ஓகேவா? 490 வந்துச்சுங்களா? ஸோ இதுதாங்க கால்குலேஷன். ஸோ நம்ம டோட்டல் ஜிஎஸ்டியோட சேர்த்து நம்ம இதை வந்து கால்குலேட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? இப்போ வந்து கோல்டு ரேட் ஓகே, நான் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு மட்டும் இதுங்க. ஓகேவா? கோல்டு ரேட் மட்டும் 6980 வருது. ஸோ மைனஸ் செல்லிங் ரேட் எவ்வளோங்க? 6830. ஸோ 150 ரூபா. ஆக மொத்தம் இந்த 150 ரூபா கால்குலேட் பண்ணிக்கணும். முதல்ல ஜிஎஸ்டி சொன்னோம் இல்லையா, 349 ரூபா. ஓகேவா? ஜிஎஸ்டி எவ்வளோ வந்துச்சு? 349 ரூபா. ஆக மொத்தம் 499 ரூபா வருது பார்த்தீங்களா? ஸோ இதுதாங்க நம்ம ஜிஎஸ்டியும் அந்த செல்லிங் பண்ணும்போது அந்த மைனஸ் ஆகக்கூடிய அந்த தொகையும் தான் கால்குலேட் பண்ணி நமக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வித்தவுட் கோல்டில், சரிங்களா? வித்தவுட் கோல்டுனா ஒன்றும் இல்லை, நீங்கள் கோல்டை பை பண்ணுறீங்க, மறுபடியும் கம்பெனிக்கிட்டே ரீசேல் பண்ணுறீங்க, அதுதான் வந்து வித்தவுட்டோட இது கணக்கு. ஸோ ஒரு கிராம் ரேட் எவ்வளோ அப்படின்னா 14 கிராம் எவ்வளோங்க? அதுவும் போட்டு காட்டவா? ஒரு கிராம் வந்து 499 ரூபா. ஸோ இன்ட்டு 16 போடுங்க, 7984 ரூபா. ஓகேங்களா? 7984 ரூபா. அதை நான் போட்டிருக்கேன் சார்ட்டில். இதுதான் கம்பெனியோட கணக்கு. ஒரு கிராமுக்கு ரேட் சொல்லிடுவாங்க, நமக்கு வந்து எவ்வளோ மல்டிபிள் பண்ணி இத்தனை கிராம் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இங்கே 7980. அதே வந்து 160 10 மடங்கு 160 கிராம் தான் அதிகமாக ஐடி போடுறாங்க. இப்போது 7000, அதாவது 79,840 ரூபா நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள் மாதம் 3% 34,224 ரூபா கிடைக்குது. ஸோ இந்த பேக்கேஜை அதிக பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, மறுபடியும் ரீசேல் பண்ணுறீங்க. ஸோ கோல்டை பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம வித்து பிளானுக்கு கோல்டு ரேட்டும் சேர்த்து கட்டணும். ஸோ அதுக்கு எவ்வளோன்னு பார்க்கலாமா? கோல்டு ரேட் மட்டும் 14 கிராமுக்கு போட்டு பார்க்கலாம். இப்போ 14 கிராமுக்கு நம்ம வந்து இவ்வளோ தான் வந்துச்சு. ஓகேங்களா? ரீசேல் பண்ணிட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். கோல்டை பை பண்ணி ரீசேல் பண்ணால் இந்த விலைக்கு தான் வரப்போகுது. அப்போ 14 கிராம் ரேட் எவ்வளோங்க? ஸோ கோல்டு ரேட்டு இவ்வளோ, டிஸ்கவுண்ட்டு வித்து கோல்டில் எவ்வளோ தெரியுமா? வித்து கோல்டில் 75 ரூபா தான் டிஸ்கவுண்ட்டு. ஓகேவா? நான் வித்தவுட் பிளானில் தான் அதிகமாகுது. இதே நீங்கள் வித்து பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் வருது 7055 ரூபா வருது. இது கூட ஜிஎஸ்டி சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5%. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் 7050. ஸோ 7402 ரூபா வருது இன்ட்டு 16. ஸோ 1,13,152 ரூபா வந்து நம்ம கட்டணும் 14 கிராம் கோல்டுக்கு. ஆனால் இந்த அளவுக்கு நம்ம வித்தவுட் பிளானில் இந்த அளவுக்கு நம்ம கட்ட தேவையில்ல. எவ்வளோ கட்ட போகிறோம்?
ஸோ இது மட்டும் தாங்க கட்டுறோம். ஓகேவா? இதுதான் வித்தவுட் பிளான். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. கோல்டை இங்கேயும் பை பண்ணுறீங்க, மறுபடியும் ரீசேல் பண்ணுவீங்க. இது வந்து வீட்டில் இருந்துகிட்டே பண்ணுறாங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்தே பண்ணக்கூடிய ஆட்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இது கட்டினா இது வரது அதுன்னு தான் நினச்சிக்கிறாங்க. ஸோ இங்கே என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா கம்பெனி நம்ம கொஸ்டினே பண்ண முடியாது. கம்பெனி பர்ஃபெக்டாக வந்து பண்ணி ஜிஎஸ்டி பில்லோட எல்லாமே தருவாங்க நமக்கு. ஓகேங்களா? கோல்டை ரெண்டு பிளான்லையுமே சரி, கோல்டில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். கோல்டு பர்ச்சேஸ் கம்பெனி இது, சரிங்களா? கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறோம். கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வீட்டுக்கே எடுத்து போகலாம். அது வந்து வித் கோல்டு பிளான். அதுலேயும் சேமான இதுதான் கிடைக்கும். 16 கிராம் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணி வீட்டுக்கு எடுத்து போகிறீங்க, அந்த அமௌண்ட்லாம் கொடுத்து அப்படின்னா 1,13,000 வரும். அதே மாதிரி தான் 32 கிராமுக்கு அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க, அப்படியே டபுள் பண்ணிட்டு வாங்க, சரியா? ஆனால் இந்த வித்தவுட் கோல்டு பிளானில் நீங்கள் இது மட்டும் தான் கட்ட போகிறீங்க. இந்த அமௌண்ட்டு என்னன்னு சொல்லி நான் தெளிவாக சொல்லிட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. இது கட்டிட்டு நம்ம வந்து 3422 ரூபா வந்து கிடைக்கும், சரிங்களா? அதே மாதிரி தான் 160 கிராம் பை பண்ணுறீங்க அப்படின்னா 79,840 ரூபா கட்ட போகிறீங்க. 34,224 ரூபா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க, சரிங்களா? ஸோ இந்த பேக்கேஜ் அதிக பேர் எடுத்துகிட்டு வராங்க, நிறைய பேர் இதை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஆஃபீஸ் கூட நேரடியாக வந்து பண்ணிக்கலாம். சேலத்தில் ஆஃபீஸ் இருக்குது. லொக்கேஷன் வேணும்னா நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன், எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. ஆனால் இந்த வித்தவுட் பிளானை மட்டும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க, சரியா? ஏன்னா தவறான மக்கள் கருத்து பரவிட்டு இருக்கு. இவ்வளோ கட்டினா இது கட்டினா இது கிடைக்குது அப்படின்னு சொல்லி இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே யாருமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. மறுபடியும் தெளிவாக ஆணித்தரமாக சொல்கிறேன், எல்லாமே கோல்டை பை பண்ணுறோம், மறுபடியும் ரீசேல் பண்ணுறோம். அந்த வேல்யூ தான் ஜிஎஸ்டி தொகையும் அந்த ரீசேல் பண்ணக்கூடிய தொகையும் கழிச்சு தான் இங்கே போட்டிருக்காங்க. அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க. ஸோ நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.